எடுத்து வேறு சாடியில் வைக்க போகிறேன். இது வந்து இதுக்குள்ளே வந்து டொமேட் டொமேட்டோ பெருசாக வளராது. ஏனென்றால் இது வந்து சின்ன பிளான்ட்டை தான் வைக்கிறேன். இங்கே வேறுங்க, இது இப்படித்தான் இருக்கும். இதுதான் தண்ணி, இதுக்கு தான் தண்ணி இருக்குது. இந்த தண்ணி தான் இதை வந்து முளைக்க வைக்கிது. இங்கே பாருங்க, இதுக்குள்ள தான் தண்ணி இருக்குது. இந்த தண்ணிக்களால் தான் இது இது உருவாகுது இந்த செடி. இது நாங்கள் இதுக்குள்ள தான் தண்ணி விடுவோம். இங்கே வேறங்க, இங்கே இதுதான் தண்ணி. இங்கே வேற ஆடுது பார்த்தீங்களா, இதுக்குள்ள தான் தண்ணி விடணும். அப்போ இப்போ வேறங்கோ, இந்த செடியை எப்படி வெளியால் எடுத்து இன்னொரு சாடிக்குள்ள நான் மாற்ற போகிறேன். இங்கே இந்த கப் இருக்குல்ல, இந்த கப்பில் இருந்து இதுக்குதான் விதை மண் இருக்குது. இந்த மண்ணில் இருந்து தான் இது வந்து பசலை மண். இங்கே பாருங்க, ஓ சாரி, பாருங்க, இங்கே பாருங்க, இதுக்குள்ள இருந்து தான் இந்த மண். இந்த மண்ணை இப்படியே நான் எடுக்க போகிறேன். இங்கே வேறங்க எப்படி வருதாண்டு பார்த்தீங்களா? இவ்வளோத்துக்கும் அப்படியே வேர் ஊண்டி இருக்குது பார்த்தீங்களா? எப்படி வேர் ஊண்டி இருக்குன்னு பார்த்தீங்களா? அப்போ இந்த இதை வந்து நான் வேறு சாடிக்குள்ளே வைக்க போகிறேன். இங்கே வேறங்க, இதுக்குள்ள நான் ரெடியாக மண் வச்சிருக்கிறேன். இந்த சாடிக்குள்ளே இப்படியே இதுக்குள்ளே நட்டு விட போகிறேன். இப்படியே இந்த எந்த பசலை மண்ணோடு இதுக்குள்ளே நட்டு விட்டால் நல்லது. இப்படியே இதுக்குள்ளே நட்டு விட்டால் இது இது வந்து நான் வெளியால் எனக்கு வந்து வீட்டில் வந்து நான் பிளாட்ஸில் இருக்கிறேன். இது கார்டன் வெளியால் இல்லை, ஆனபடியாக அல்டனில் வைக்க போகிறேன். இந்த அல்டனில் தான் இது முளைக்க போகுது. இப்போ இது இவ்வளோ இது எல்லாம் நீண்டுட்டுது. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னா, எப்படி இதுக்கு நான் இப்போ நட்டுட்டேன். இது பசலை மண், இது வந்து ஆர்கானிக் பசலை மண்ணுண்டு வேண்டினது. இங்கே பாருங்க எப்படி எவ்வளோத்துக்கு நீளத்துக்கு முளைச்சிருக்குன்னு பாருங்க இந்த கண்டு பார்த்தீங்களா? இது இப்போ இனிமேல் வந்து இதுக்குள்ளே வச்சிருக்கலாது. இது வந்து ஒரு நல்லா சோட்டான செடியைத்தான் நாங்கள் இதுக்கு வச்சு வளர்க்கலாம். இது இது வந்து சரி வராது இந்த டொமேட்டோ. இது நீ நீளமாக பெரிய காய் தர்ற டொமேட்டோ. அதனால் நான் இதுக்குள்ளே இப்போ மாற்றிட்டேன்.
எப்படி இருக்குது பார்த்தீங்களா? பார்த்தீங்களா, இதுக்குள்ள தான் தண்ணி நிற்கிது. இந்த தண்ணி வந்து எங்களுக்கு எவ்வளோ இருக்குதுன்றதை தெரிகிறதுக்கு இந்த இது இது இப்படியே மேலே எழும்பிக்கொண்டு இப்போ ஃபுல்லாக தண்ணி நிற்கிது. இதுக்குள்ள தண்ணி நல்லா கீழே குறைஞ்சு கொண்டு போச்சுதுன்னு சொன்னால் அந்த இதுக்கு இந்த தக்கை வந்து நல்லா கீழே போய் கொண்டிருக்கும். அப்போ அதை பார்த்து நாங்கள் வந்து இதுக்குள்ளே தண்ணி விடலாம். இப்போ வந்து நான் இந்த செடியை எடுத்து வேறு சாடிக்க மாற்றிட்டேன். இதுக்கு நான் ஒரு ஒரு கிழமை இடைவெளி விட்டு திரும்ப அப்புறம் இதுக்கு நான் வேறு விதை போட்டு வேண்டுவேன். அடுத்தது உங்க தான் இந்த மரத்துக்குரிய லைட்டு. இந்த லைட்டில் இருந்து தான் இந்த செடி உருவாகிறதுக்கு உதவி செய்யுது. இந்த இது வந்து இந்த லைட்டு வந்து சன் மாதிரி இருக்கும். இந்த சன் சன்னுக்களால தான் இது வந்து இப்படி இதான் இயற்கை, இது செயற்கையாக செய்யப்பட்டது. அப்போ இது இந்த வெளிச்சமும் வெப்பமும் தண்ணீரும் இருந்தால் உடனே ஒரு விதை உருவாகிறதுக்கு சந்தர்ப்பம் இருக்குது. அப்போ அதோட சேர்த்து பசலை மண்ணையும் இதுக்குள்ள வச்சிருக்கணும். அப்போ அது வந்து குயிக்காக இந்த விதை வந்து எழும்பி எங்களுக்கு செடியை தருது. இதை வந்து நீங்கள் இந்த ஆன்லைன்லேயும் வேண்டெல்லாம் நீங்கள் வந்து உங்களுடைய நாடுகளில் உள்ள எலக்ட்ரிக் சாமான்கள் விற்கிற மார்க்கெட்டுகள் அல்லது வந்து வேறு வேறு சாமான்கள் இப்படியா கொடுத்த சாமான்கள் விற்கிற மார்க்கெட்டுகளில் போய் சென்று நீங்கள் கேட்டு வேண்டலாம். இந்த நீங்கள் இந்த இந்த பெட்டியை காட்டினீங்கள் என்றாலே அவைகளுக்கு தெரியும். அவைகள் உங்களுக்கு கதைப்பினம் எங்கே வேண்டலாம் எங்கே எடுக்கலாம்னு. இது வந்து உங்கள் உங்களுடைய நாடுகளில் உள்ள சூப்பர் மார்க்கெட்டுகளில் சென்று கேளுங்கோ. அல்லது இதுக்கண்டு சொல்லி எலக்ட்ரிக் சாமான்கள் விற்கிற மார்க்கெட்டுகளையும் போய் வேண்டலாம். மற்றது வந்து ஆன்லைன்லேயும் வேண்டலாம். ஆன்லைனில் போய் நீங்கள் புக் பண்ணி வேண்டலாம். இது வந்து இதுக்குள்ள அடுத்தது இங்கே பாருங்க, இதில் என்னென்ன நாங்கள் வந்து வளர்க்கலாம் இங்கே பாருங்க. ஸ்ட்ராபெரியும் வளர்க்கலாம், மின்ட் வளர்க்கலாம், மினி டொமேட்டோ வளர்க்கலாம், சில்லி பேப்பர் வளர்க்கலாம். அடுத்தது இந்த சில வகையான பூமரச் செடியும் இதுக்கு இருந்து உருவாக்கலாம், முளைக்க வைக்கலாம். இப்போ நீங்கள் இவ்வளோ உதாரணத்துக்கு போட்டு காட்டியிருக்கீங்க. நீங்கள் வந்து இது வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருப்பீங்க, பே பேஸ் பேசில்ன்றது. இது வந்து உதாரணத்துக்கு பீஸா சோஸ் செய்கிறதுக்கு இது நாங்கள் பாவிக்கிறோம். நாங்கள் இதை நீங்கள் இந்த இந்த ஸ்மார்ட் கார்டனில் வச்சு வளர்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு உடனே கிச்சன், இது நான் இப்போ கிச்சன்லாம் வச்சுக்கிறேன். கிச்சனில் அப்படியே வெட்டிட்டு அப்படியே உடனே சமைக்கிறது பக்கத்தில் இருக்குது. அப்போ நீங்கள் செய்து பாருங்க.
வேண்டி ட்ரை பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சா தொடர்ந்து பாவியுங்க. இது வந்து உங்களுக்கு இப்போ கொஞ்சம் போர் அடிக்குதுண்டா நீ நிப்பாட்டி வச்சிருந்துட்டு பிறகு ஒரு கொஞ்சம் அடுத்த வருஷமும் நீங்கள் பாவிக்கலாம். அப்படியே க்ளீன் பண்ணி வச்சிங்கன்னா பிரச்சனை இல்லை. இது தொடர்ந்து இந்த எலக்ட்ரிக் சாமான்கள் வேலை செய்யும் வரைக்கும் நாங்கள் பாவிக்கலாம். அடுத்தது இங்கே பாருங்க, இதில் வந்து மூன்று விதம் மூன்று சைஸில் ஸ்டாண்ட் இருக்குது. இங்கே பாருங்க, இந்த இதுக்குள்ள ஒரு வெட்டு இருக்குது பாருங்க. இந்த வெட்டு தெரியுது உங்களுக்கு? தெரியல. இங்கே இதில் ஒரு வெட்டு ஒன்று இருக்குது. இங்கே பார்த்தீங்களா இந்த வெட்டு, இது ஒரு வெட்டு, இது அடுத்தது வந்து ரெண்டாவது, இது அப்படியே மூன்றாவது அப்படியே போகுது. இங்கே இதுக்குள்ளே ஒரு இது இருக்குது, இது மூன்றாவது அப்படியே போகுது. நாங்கள் வந்து என்னென்னா இந்த விதையை நாங்கள் போட்டு உருவாக்கி அது விதை வெளியில் வரைக்கல நாங்கள் இந்த இந்த ஒரு ஸ்டாண்டு தான் இதில் இருக்கணும். இந்த ஒரு ஸ்டாண்டு தான் இருக்கணும். இந்த இதில் தான் இந்த மேல் லைட்டு இந்த மேல் லைட்டு நிற்கும். இப்போ நான் உங்களுக்கு செய்து காட்டுறேன்னு பாருங்க. இந்த லைட்டை நான் நிப்பாட்ட போகிறேன். நிப்பாட்டி போட்டு உங்களுக்கு இதை கலட்டி காட்டுறேன். இது எப்படி இருக்குமென்றதை கலட்டி காட்டுறேன் பாருங்க. நான் கலட்ட போகிறேன். இது வந்து பாருங்க, இப்போ எல்லாம் கலட்டி போட்டேன். இந்த கரண்டு மேலே இந்த இதுக்கு இந்த ஓட்டைக்குள்ள வயரை விட்டு அப்படியே இறக்கி விடணும். இறக்கி விட்டால் அப்படியே நிற்கும் கரண்டு. அப்படியே அப்புறம் கரண்டை நாங்கள் போட கரண்ட் வரும். இப்போ பாருங்க, இப்போ நாங்கள் இவ்வளவுதான் முதல் ஸ்டா தொடங்கணும் இந்த லைட்டுக்கு. இங்கே பாருங்க, இங்கே இங்கே பாருங்க, இப்படி மூன்று மூன்று விதமான இது இருக்கும் உங்களுக்கு. இந்த இதுக்குள்ள இப்படியே மூன்று இதுக்கு விதையோடு இருக்குது, இந்த பேசிலோட இருக்குது, இந்த பேசில் விதையோட இப்படியே நாங்கள் வந்து இதை பாருங்க, இதை உரிச்சு எடுக்க அதுக்குள்ளே இருந்து மண் வரும். இந்த பாருங்க, நான் இதை எடுத்துட்டேன். இதுக்குள்ள இந்த பாருங்க, நான் இதை எடுத்துட்டேன். இந்த எடுத்துத்தான் இந்த டொமேட்டோ போட்டேன் நான். இந்த பாருங்க, இன்னும் ஒன்று இருக்கு காட்டுறேன். இந்த பாருங்க, இப்படித்தான் இந்த மண் இருக்கும். இந்த பாருங்க, எடுக்கிற முடியாது. இது பசலை. இந்த பாருங்க, இப்படித்தான் இருக்கும். இதுக்குள்ள விதை இருக்குது, பேசில் விதை இருக்குது. இந்த இதுக்குள்ள அப்படியே இந்த ஸ்மார்ட் கார்டனுக்குள்ளே இதை கொண்டு வச்சுட்டு அப்படியே நாங்கள் தண்ணியையும் இந்த அந்த ஸ்டாண்டுக்குள்ளே விட அப்படியே தானாகவே அப்படியே உறிஞ்சி தண்ணியை மேலே எடுத்து இந்த மண்ணை வந்து அப்படியே மென்மையாக்கி அந்த உள்ளே இருக்கிற விதை அப்படியே மேலே வரும். அப்போ மேலே வந்த உடனே இங்கே பாருங்க, இங்கே இதுக்கு தான் நாங்கள் இது வைக்க போகிறோம். வச்சுட்டு இங்கே பாருங்க, இப்படியே வைக்க போகிறோம். இப்படியே வச்சுட்டு இந்த கார்ட் இந்த ஸ்மார்ட் கார்டன்லேருந்து இந்த ஸ்டாண்டில் வந்து இதை போட போகிறோம். பாருங்க, உங்களுக்கு நான் ஈஸியாக தெரியறதுக்கு இங்கே பாருங்க, இதில் வந்து இப்படியே இப்படியே வச்சாச்சு. பாருங்க, இப்போ இந்த இதுக்குள்ள அப்படியே நான் அப்படியே வச்சு விட போகிறேன். இங்கே அப்படியே வச்சாச்சு. வச்சுட்டு நாங்கள் என்ன செய்யணும், முதல் ஸ்டா ஸ்டார்ட் பண்ணுறோம்னு சொன்னால் இந்த லைட்டையும் போடணும். இந்த லைட்டு வந்து நான் முதலே சொன்ன நான் உங்களுக்கு இந்த ஒரு வெட்டிலே இருந்தாலே காணும் லைட்டு. இந்த இதில் இருக்கிற இப்படி விதியால் வேணுமெண்டா ஸ்ட்ராபெரி போட்டு பாருங்க எப்படி வருதுண்டு. அடுத்து மின்ட் இருக்குது, டொமேட்டோ, சில்லி, பூ மரங்களோட செடியையும் வச்சு பார்க்கலாம். மினி சின்ன செடியாக இருக்கணும், சின்ன செடியிலே பூ உருவாகக்கூடிய மாதிரி செய்து பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இதை உங்களுக்கு அனுப்புகிறேன், யூடியூப் வீடியோ அனுப்புகிறேன், பாருங்க. பிடிச்சா வேண்டுங்கோ.